நடுவண் புலனாய்வுத்துறை கைது செய்ததற்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு மீது உச்சநீதிமன்றம் நாளை தீர்ப்பு. தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு பற்றி பேச தகுதியுள்ள ஒரே கட்சி பாமக தான் என மருத்துவர் ராமதாஸ் திட்டவட்டம். மதுக்கடைகளை என்றாவது ஒரு நாள் மூட வேண்டும் என்றே முதலமைச்சர் ஸ்டாலின் நினைப்பதாக அமைச்சர் முத்துசாமி விளக்கம். மதுரையில் தீ விபத்து ஏற்பட்டு இரண்டு மாணவிகள் உயிரிழந்த மகளிர் விடுதி இடித்து தள்ளப்படும் என தகவல். தேர்வு கட்டண உயர்வை பெரியார் பல்கலைக்கழகம் திரும்பப் பெற வலியுறுத்தி சேலம் அரசு கல்லூரி மாணவர்கள் போராட்டம். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் வேலூர் நீதிமன்றத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் முன்னிலை. ஓணம் திருவிழாவையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை வரும் பதிமூன்றாம் தேதி திறக்கப்படும் என கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கன்னியாகுமரியில் கடைகள் அடைப்பு. தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் பொறியியல் படிப்புகளில் கூடுதலாக பதினைந்தாயிரம் மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக அமைச்சர் பொன்முடி தகவல். அமெரிக்க அதிபர் தேர்தல் நேரடி விவாதத்தில் டிரம்பை வீழ்த்திய கமலா ஹாரிஸ் கருத்து கணிப்பில் அறுபத்து மூன்று விழுக்காட்டினர் ஆதரவு.